வணக்கம். இன்றைக்கி 10ஆம் வகுப்பு இயல் 3ல் கூட்டாஞ்சோறு அப்படிங்கிற பகுதியிலிருந்து நம்ம சில கேள்விகளை பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உரைநடை பகுதியில் விருந்து போற்றுதும், செய்யுள்ள காசி காண்டம், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், துணை பாடத்தில் கோபல்லபுரத்து மக்கள், இலக்கணம் தொகை நிலை தொடர்கள், அப்புறம் திருக்குறள், இந்த பகுதிகள் இருக்குது. முதல்ல விருந்து போற்றுதும் அப்படிங்கிற பகுதியிலேருந்து நம்ம ஒன்றுன்னா பார்க்க போகிறோம். அதாவது விருந்தினர் அப்படின்னா யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்பின் அறியாத புதியவர்களுக்கு விருந்தினர் என்று பெயர். அப்போ கேள்வி கேட்பாங்க, முன்பின் அறியாத புதியவர்களுக்கு டேஸ் என்று பெயர். விருந்தே புதுமை என்று தொல்காப்பியர் கூறியுள்ளார். அப்போ விருந்தே புதுமை என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டால் தொல்காப்பியர். உணவு இருக்க இடமும் கொடுத்து அன்பு பாராட்டுவது விருந்தோம்பல். அப்போ கேட்கலாம், உணவு அதாவது உண்ண உணவும் இருக்க இடமும் கொடுத்து அன்பு பாராட்டுவது டேஸ், அதாவது பண்புடைமையா அறிவுடைமையா விருந்தோம்பலா, அந்த மாதிரி கேள்வி கேட்கலாம். அதுக்கப்புறம் திருவள்ளுவர் பார்த்தீங்கன்னா இந்த விருந்தோம்பலை பொறுத்த வரைக்கும் வலியுறுத்துறதுக்கு இல்லறவியலில் தான் அவர் அந்த விஷயத்தை சொல்கிறார். அப்போ கேள்வி கேட்பாங்க, திருவள்ளுவர் டேஸ் ஏழில் விருந்தோம்பலை வலியுறுத்த ஒரு அதிகாரத்தையே அமைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறார். அப்போ எப்படி சார் இது கேள்வி கேட்பாங்க ஆப்ஷன் அப்படின்னு கேட்டால், உதாரணத்துக்கு பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல், இதில் எது திருவள்ளுவர் வச்சிருக்கிறார், அதாவது விருந்தோம்பலை பற்றி அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் மோப்பக்குலையும் அனிச்சம் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டாலும் திருவள்ளுவர். இப்படியும் கேட்கலாம், எப்படி முகம் வேறுபடாமல் முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்க வேண்டும் என்று கூறும் நூல் எது? திருக்குறள். கூறியவர் யாருன்னா திருவள்ளுவர் அப்படியும் கேட்பாங்க. அப்புறம் சிலப்பதிகாரத்துலேருந்து ஒரு கேள்வி, அதாவது கோவலனை பிரிந்து வாழும் கண்ணகி அவனை பிரிந்ததை விட விருந்தினரை போற்ற முடியாத நிலையை எண்ணியே வருந்துவதாக இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் கூறுகிறார். அப்போ கேள்வி கேட்பாங்க, விருந்தினரை போற்ற முடியாத நிலையை எண்ணி வருந்துவதாக இளங்கோவடிகள் யாரை குறிப்பிடுகிறார்? அல்லது விருந்தினரை போற்ற முடியாத நிலையை எண்ணி வருந்துவதாக இளங்கோவடிகள் என் நூலில் குறிப்பிடுகிறார்? அல்லது கண்ணகி யாரை பிரிந்ததை விட விருந்தினரை போற்ற முடியாத நிலையை எண்ணி வந்ததாக கூறுகிறார்? அப்போ கோவலன். பாருங்கள், ஒரே ஒரு 3 வரியில் எத்தனை கேள்வி இருக்குது பாருங்கள். எழுதுனது யார்? இளங்கோவடிகள். எந்த நூலில்? சிலப்பதிகாரம். யார் வருத்தப்பட்டாங்க? கண்ணகி. யாரை பிரிஞ்சாங்க? கோவலனை. எதுக்காக? விருந்தினரை போற்றாத நிலைன்னு சொல்லி மொத்தம் 5 கேள்வி கொடுத்துக்கிறாங்க. நம்ம இப்படி பிரித்து பிரித்து படித்தாதான் இந்த போட்டித் தேர்வுகளில் நம்ம வந்து ஜொலிக்க முடியும். அதுக்கப்புறம் கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கூறுபவர் யார்? கம்பர். எந்த நூலில்? கம்பராமாயணம். கலிங்கத்து பரணி எழுதியவர் யார்? செயங்கொண்டார். செயங்கொண்டார் எழுதிய நூல் எது? கலிங்கத்து பரணி. அதாவது விருந்தினருக்கு உணவிடுவோரின் முகமலர்ச்சியை உவமையாக்கியவர் யார்? செயங்கொண்டார். அப்புறம் தனித்து உண்ணாமை என்பது தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை. அப்போ கேள்வி கேட்பாங்க, என்னென்னு? டேஸ் என்பது தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை, அல்லது தனித்து உண்ணாமை என்பது தமிழரின் டேஸ் பண்பின் அடிப்படை. இந்த மாதிரி எப்படி வேணாலும் கேள்வி கேட்கலாம். அதே மாதிரி அமிர்தமே கிடைத்தாலும் தாமே தனித்து உண்ண மாட்டார்கள் என்று கூறுபவர் யார் அப்படின்னு கேட்கலாம். யார்? கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி. அல்லது உண்டால் அம்மா இவ்வுலகம் இந்திரர், இந்த நூல், இந்த பாடலானது எந்த நூலில் இருக்குன்னு கேள்வி கேட்கலாம். அல்லது உண்டால் அம்மா இவ்வுலகம் இப்பாடலை எழுதியவர் யார்? கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி அப்படியும் கேள்வி கேட்கலாம். அப்புறம் தெரியுமான ஒரு கட்டத்தில் இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம படிக்கணும் எப்பயுமே. 7 அடி நடந்து சென்று வழி அனுப்புதல் விருந்தினரை, எந்த நூலில்? புறநராற்றுப்படை. காலின் ஏழடுப்பின் சென்று அப்படிங்கிற அந்த பாடலை கொடுத்துட்டு கேட்பாங்க. 4 குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் வரை 7 அடி நடந்து சென்று வழி அனுப்பினர். ஒருவேளை இப்படியும் கேட்கலாம், டேஸ் குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் வரை அப்படி கூட கேட்கலாம். அல்லது 4 குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் வரை டேஸ் அடி நடந்து சென்று இப்படியும் கேள்வி கேட்கலாம். அதனால் நம்ம நல்லா படிக்கும்பொழுது தெளிவாக படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் விருந்தோம்பல் பற்றி பார்த்தீங்கன்னா அல்லிலாயினும், அதாவது இரவில் விருந்தினர் வந்தாலும் மகிழ்ந்து வரவேற்கிறது அப்படின்னு நம்மளுடைய பண்பாடு. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்று கூறும் நூல் எது அப்படின்னா நற்றிணை. வறிய நிலையில் எவ்வழியேனும் முயன்று விருந்தளித்து மகிழ்ந்தனர் யார்? நம்ம மக்கள். அதுக்கு எடுத்துக்காட்டுக்கு புறநானூரில் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். எப்படி? தானியம் ஏதும் இல்லாத நிலையில் விதைக்காக வைத்திருந்த திணையை உரலில் இட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளித்தாள். பாருங்கள் எவ்வளோ பெரிய விஷயம். அதே மாதிரி முந்தின நாள் வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டால் இரும்பினால், அதாவது இரும்பினால் செய்த தன் பழைய வாளை பணைய வைத்தாள். அடிக்கடி இந்த ஒரு கேள்வி ஒரு கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பழைய கொஸ்டின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா இந்த சீரியாழை பணைய வைத்து விருந்தளித்தான் அப்படிங்கிற கேள்வி மாற்றி மாற்றி கேட்டுக்கிறாங்க. அதனால் இது கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்க தான் செய்யுது. கேள்வி கொஞ்சம் வித்தியாசமாக கேட்கலாம். எப்படி? கருங்கோட்டு சீரியாழை பணையம் வைத்து விருந்தளித்தான் என்பது என் நூல்? புறநானூறு. அல்லது மறுநாள் விருந்தினர் வந்தால் தன் டேஸை வைத்து விருந்தளித்தான், எது? சீரியாழை அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அப்புறம் சிறுபாணாற்றுப்படையிலிருந்து ஒரு கேள்வி. நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் உணவும் கொடுத்தனர் என்கிறது. அப்போ உங்களுக்கு கேள்வி எப்படி தெரியுமா கேட்கலாம்? யார் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறி கொடுத்தார்கள் கேட்கலாம். அல்லது நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று டேஷ் உணவை கொடுத்தார்கள்னு கேள்வி கேட்கலாம். அல்லது நெய்தல் நிலத்தவர் டேஷை வரவேற்று குழல் மீன் கறியை உணவாக கொடுத்தார்கள் என்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், அந்த 4 பேரில் 4 கேள்வி இருக்குது. அதனால் சிறுபாணாற்றுப்படை நல்லா பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இல்லத்தில் பலரும் நுழையும் அளவிற்கு உள்ள பெரிய வாயிலை இரவில் மூடுவதற்கு முன், அதாவது இரவில் கதவு மூடுறதுக்கு முன்னாடி யாருக்காவது சாப்பாடு வேணுமா வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு தான் கதவை மூடுவாங்க. பாருங்கள் நம்மளுடைய பண்பாடு. பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ என்னும் நூல் எது அப்படின்னு கேட்டால் குறுந்தொகை. அதுக்கு மேலே பாருங்கள் ஒரு பாட்டு இருக்குது. இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களின் நீள் சரடு, அம்சப்பிரியா. அதில் ஏதாவது கடைசி 2 வரியை கொடுத்துட்டு யார் எழுதுனாங்க அப்படின்னு கேட்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு கேள்வி, சத்திரங்கள் வந்து குறைஞ்சி போயிடுது நாள் பட நாள் பட, கால மாற்றத்துக்காக மாறி போச்சு. விருந்தினர்களை வீட்டுக்கு கூப்பிட்டு சோறு போடுறதும் குறைஞ்சி போச்சு. அப்படி இருக்கிற நேரத்தில் நாயக்கர் மராட்டியர் ஆட்சி காலங்களில் மிகுதியான சத்திரங்கள் வழிச்செல்வோர் கட்டப்பட்டது. அப்போ கேள்வி கேட்பாங்க, யாருடைய ஆட்சி காலத்தில் சத்திரங்கள் மிகுதியாக கட்டப்பட்டது? நாயக்கர், மராட்டியர். இது எல்லாமே உங்களுக்கு மேலோட்டம் படித்தா போதும். படிப்படியாக உறவினர்களுக்கு நம்ம விருந்தினரை போற்று நிலை மாறி போச்சு அப்படிங்கிறது. திருவிழாக்கள் போன்ற விசேஷ நாட்களை தான் கூப்பிட்டு நம்ம உணவு போடுறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்புறம் காலப்போக்கில் என்ன ஆகிடுச்சு, திருமண கூடங்களுக்கு இடம்பெற்று விட்ட சில நேரங்களில் விருந்தினர் வரவேற்பது முதல் பந்தியில் அப்படிங்கிறலாம் மாறி போச்சு அப்படிங்கிறாங்க. அப்புறம் வாழை இலையில் விருந்து. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. இது ஒரு கேள்வி இருக்குது. 4 வகையாக கொடுத்துட்டு இல்லை எது சரியான வரிசை முறைன்னு கேள்வி கேட்பாங்க. அதில் இன்னும் 2 கேள்வி என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்பவரின் இடப்பக்கம் வாழை இலையின் குறுகலான பகுதி இருக்கணும். உண்பவரின் இடப்பக்கம் வாழை இலையின் குறுகலான பகுதி இருக்கணும். அதே மாதிரி வலப்பக்கம் இலையின் விரிந்த பகுதி இருக்கணுங்கிறாங்க. ஏன்னா நம்ம எல்லாரும் வலது கையில் சாப்பிடக்கூடியவங்க. இலையில் இடது ஓரத்தில் என்ன இருக்கணும்னா உப்பு, ஊறுகாய், இனிப்பு தான் இருக்கணும். கேள்வி கேட்கலாம். அதாவது இலையின் இடது ஓரத்தில் டேஷ் உணவு மட்டுமே இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்கலாம். அல்லது இந்த உப்பு, ஊறுகாய், இனிப்புக்கு பதில் வேறு ஏதாவது சில கொடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு பாருங்கள், வலது ஓரத்தில் காய்கறி, கீரை, கூட்டு. உங்களுக்கு கேள்வி எப்படி கேட்கலாம், அதாவது இலையின் இடது ஓரத்தில் டேஷ் உணவு வகைகள் இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு 4 ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி, கூட்டு, உப்பு, கீரை அப்படின்னா அப்போ உப்பு தானே. அந்த மாதிரி சில கேள்விகள் கேட்கலாம். இதை நல்லா நம்ம பார்த்துக்கணும். இதிலிருந்து ஒரு கேள்வி வருவதற்கு வாய்ப்பு அதிகம்.
அதுக்கப்புறம் கீழே ஒரு கட்டம் போட்ட ஒரு இது இருக்குது. இதில் அந்த கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அமெரிக்காவின் மினசோட்டா தமிழ்ச்சங்கம் வாழை இலை விருந்து அப்படிங்கிறத ஆண்டுதோறும் கொண்டாடிட்டு வராங்க.